வணக்க நண்பர்களே, வாங்கோ நுவாசத் பிஸ்கெட் செய்கிறத பார்ப்போம். இப்போ ஏற்கனவே நாங்கள் குழச்சி வச்ச நுவாசத்தை கொஞ்சம் கிள்ளி உருண்டையாக்கிட்டு உருண்டையாக்கியாச்சு. இனி நுவாசத்துக்குள்ளேயே பிரட்டுவோம். அந்த உருண்டையை அப்படியே கையில் வச்சு தட்டி வச்சிருக்கு, அதாவது வடை ஷேப்பில் போட்டு வச்சிருக்கு. இப்படியே எல்லாத்தையும் செய்தெடுப்போம். ஒன்று போட்டு வச்சிருக்கிறோம். அம்பலில் நிற்கிது. வந்து ஃப்ரை ஹீட் பண்ணட்டுக்கும் போடைக்கு எவ்வளோ பாகையில் விடுறோம்ன்றதை காட்டுறோம். இப்படி டிசைனாக நாங்கள் செய்து வச்சுக்கிறோம். இப்போ கொண்டு இப்படியே அவனுக்குள்ளே போட்டு பார்ப்போம். அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். கீழ்த்தட்டில் வைக்கிறோம். இப்போ அதை இருநூறில் விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷத்தால் இறக்க சரி. நான் இதை இறக்கிட்டு காட்டுறேன். ஐசிங் சுகரும், அதாவது சீனி பாகும், அதாவது சீரோ பட்டை போட்டு அவிச்சதை போட்டு நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணுறோம். இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல கலராக வந்துருக்கு. அங்கே ரோஸ் கலரில் இருக்குது. ஊதி வந்து பிஸ்கெட் போலான் இருக்குது. நினைக்க அது பிஸ்கெட்டை தான் இருக்கும். என்னண்டு நான் சொல்லல, ஆனால் நாங்கள் பார்ப்போம். இந்த பதம் ஓகே. தூக்கு பாருங்க, ஒரு லைனாக ஊற்றுப்படுது. நிமிஷம் ஆகிட்டு இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். அடுப்பை நிப்பாட்டிட்டோம். இனி இறக்குவோம். வெளியில் எடுப்போம். கரைச்ச சோஸை இதில் அடிக்க போகிறோம். சூட்டோட இதாண்டா உருகும், பூசினா உருகும். இப்படியே நாங்கள் எல்லாத்துக்கும் பூச போகிறோம். எல்லாத்துக்கும் நாங்கள் இதை பூசிட்டோம். இனி இதை நாங்கள் எடுத்து ஒரு கோப்பைக்குள்ளே வைக்க போகிறோம். கோப்பைக்குள்ளே அடுக்கிறோம்.
Sem noisette croissant.
கடையில் அதாவது பேக்கர் வலிச்ச செய்து விற்கிறது, அதாவது மகரோன் என்று சொல்லி நுவாசத்தில் செய்கிறது. இதை வேறு வேறு இதை பாதாம்லேயும் செய்யலாம். நார்மலாக நுவாசத் அமோந்த் சீனி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்கிறது. இதுக்கு பேர் மகரோன் சுக்ரி என்று சொல்லி சுவிஸில் சொல்கிறது. இது நாங்கள் இப்போ வீட்டை செய்திருக்கிறோம். வெட்டி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, உள்ளுக்கு நல்லா சொப்டாக இருக்குது. பிஸ்கெட் மாதிரி தான் கிடக்கு பார்க்க. எனக்கு சாப்பிடு பாருங்க. ம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.